ஏய், எடுக்க
தண்ணி இருக்கு நம்மளுக்கு ஈரப்போது. சுத்தமாக காஞ்சி வச்சு தூர் பத்தியா இருக்கு.
சும்மா எதையோ தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது.
நான் என்ன சொன்னேன்,
தண்ணி வடிக்க சொல்லிட்டாங்க. நீங்க யாருக்கு ஏதாச்சும் சொல்லாதிய. ஐயய்ய, செருப்பு போட்டு வந்தா வழுக்குது.
நம்ம வந்து என்ன செய்யணும், வயலை விட்டுடக்கூடாது.
தம்பி பாண்டி வந்து வந்து நிப்பாட்டி பார்த்துட்டு சொல்லி தண்ணியை வடிக்கான்னு சொல்லிட்டு போனாப்புல.
இது மோதிட்டாங்க.
அது இல்லைங்க, இதுங்க. பார்த்து சாமி, பார்த்து பத்திரமா. மருமையை வந்திருக்காரு மாமனார் வீட்டு வயலை பார்க்க. அக்கா மயல்ல.
ஓரம் பச்சையா இருக்கு.
அது தாவுப்பா. எங்க இருக்கிறது பூராமே நாங்கள் பிடுங்கி நட்ட இடங்க.
நெல்லு சலசலப்பு ஆயிடுச்சு. சத்தம் கேட்டுருக்கு, நெல்லு சலசலப்பு. 10 நாள் ஆகுது.
அத்தை வருது கருப்பாய். அன்னைக்கு வந்து இந்த வலையெல்லாம் கட்டி கொடுத்துட்டு வந்தேன் அத்தைக்கு, கருப்பாய்க்கு.
ஆகுது.
இதே பூனா பெரிய பாட்டு அத்தை போடுது கருப்பாயி.
இது பாட்டு முடியாது.
பட்டுருச்சு பாய். நல்லா இந்த பிடுங்கி நட்டது பூரா அந்த சின்ன சின்னதாக இருக்குது. சேர்ந்து வந்துடும் 10 நாள்.
இது ஃபுல்லாமே மொத்தமாக இருக்கலாம் அந்த ஏரியா ஃபுல்லாமே.
ஆமாப்பா.
நம்ம பிரச்சனை இல்லை. தண்ணி அம்மா தான்
எதுப்பா? இதாப்பா அப்பா விட்டு நாத்தாங்கால். ஆமாம், அப்பா விட்டு நாத்தாங்கால்.
தண்ணி வந்து பாய்ச்ச சொல்லுங்க.
தண்ணியெல்லாம் தண்ணியை வாய்க்காலே வர்றதை நிப்பாட்டிட்டா இல்லை, என்னன்னு பாய்ச்சறதுன்னு தெரியலையே.
தண்ணி கருப்பாக பார்த்துக்குது. அடைஞ்ச மாதிரி இருக்கு.
ஆ, திறந்த மணிக்கே இருக்குது. நமக்கு போனதோட நிற்கிது.
ஒரு கட்டிக்கிட்டாங்க.
ஆ,
கட்டி வச்சுட்டாங்க.
அத்தை விட்டு நல்லா விளைஞ்சிருச்சு. ஹரி நல்லா உரம் போட்டேன் அத்தைக்கு. இருத்தா வாரத்தா வேப்ப மரத்துக்கு போத்தா போ, வேப்ப மரத்துக்கு வாரேன். என்னப்பா?